அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O digital marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி ஏழின் தொடர்ச்சி. அறுபது ஆண்டுகளுக்கு முன் சமுதாய சீர்திருத்த இயக்கம் எதுவும் தோன்றுவதற்கு முன் இளைஞர்களின் இதயத்தில் மலர்ந்தது வனமலர் சங்கம். முற்போக்கான சிந்தனைகளை விரித்தது. சமத்துவ மனமும் தமிழ் மனமும் வீசியது. கலப்பு மனக் கொள்கையை அன்றே பரப்பிய துணிச்சல் மிக பெரிது. கொள்கையை பரப்பியது மட்டுமன்று, சொன்னபடி செய்து காட்டியவர்களை வளர்த்த பெருமை வனமலர் சங்கத்துக்குரியதாகும். Su Kothandaraman Rukmani Devi, P V Das Janaki, C Subramaniam Sakunthala, Alagirisamy Amsa, Nethu Sundaravadivelu Kanthammal ஆகிய தம்பதிகள் வனமலர் சங்கத் தொண்டின் பயன். அவர்கள் தொடங்கிய சாதி கலப்பு அடுத்த தலைமுறையிலும் தொடர்வது பற்றி கொள்ளை மகிழ்ச்சி. கருத்துக்கு மட்டுமல்லாது செயலுக்குமே தமிழ்நாட்டின் சமுதாய மாற்றத்திற்கு பாடுபட்ட இயக்கங்களையும் எடுத்த முயற்சிகளையும் ஆய்வோர் வனமலர் சங்க பணியினை கணக்கில் எடுக்கும் போதுதான் ஆய்வு முழுமை பெறும். இந்திய மொழிகளிலே தமிழில்தான் முதன் முதலாக கலைக்களஞ்சியம் வெளிவந்தது. அதை தொடக்க காலம் முதல் தொண்டாற்றி வெற்றிகரமாக நிறைவேற்றிய சாதனையாளர் பெரியசாமி தூரன் ஆவார். அதுபோக பல்துறை தமிழ் இலக்கியங்களை உருவாக்கிய பத்மபூஷன் பெற்ற பெருமைக்குரியவர் அவர். அவரை பயிற்றுவித்த களம் வனமலர் சங்கம் வெளியீடான பித்தன் இதழ் என்பது பெருமைக்குரியது. அதே போன்று வனமலர் சங்கத்தின் கண்டிப்பான கணக்கு ஆய்வாளராக விளங்கிய திரு சி சுப்பிரமணியம் பிற்காலத்தில் சென்னை மாகாண நிதியமைச்சராகவும் இந்திய நாட்டின் நிதியமைச்சராகவும் உயர்ந்து அரும்பணியாற்றினார். பொது பொறுப்பின் பால பாடத்தை கற்றுத்தந்த வனமலர் சங்கம் அதனால் பெருமை பெறுகிறது. வனமலர் சங்கம் தொண்டிற்கென்று திங்கள் இதழ் ஒன்றை தொடங்கினார்கள். முதலில் சைக்ளோஸ்டைல் இதழாக வெளிவந்தது. சில திங்களுக்கு பின்னர் அச்சு இதழாக வெளிவரத் தொடங்கியது. எப்போது வெளிவந்தது? சங்கம் தொடங்கிய நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கார்த்திகை திங்களில். அவ்விதழுக்கு பெயர் என்ன? அதன் பெயர் பித்தன். அதிர்ச்சி அடையாதீர்கள். சற்றேறக்குறைய அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் பொதுவாக இளைஞர்கள் கற்பனை உலகில் மிதக்கவில்லை. மாறாக இந்திய சமுதாய நிலையை நன்கு உணர்ந்திருந்தார்கள். எங்கோ காட்டிலே பூத்த பூவைப் போல் தங்கள் சங்கமும் தமிழ்ச் சமுதாயத்தால் பொருட்படுத்தப்படாது ஒதுக்கப்படலாம் என்பதை உணர்ந்தார்கள். சூடிக்கொள்ள எவரும் இல்லாத காட்டிலும் அரும்பும் மலராக தவறாது. கவனிப்பார் இல்லாவிட்டாலும் சமுதாய தொண்டாற்றுவது பண்பு நிறைந்த மக்கள் கடமை.
இதை உணர்ந்தே தங்கள் அமைப்பிற்கு வனமலர் சங்கம் என்று பெயர் சூட்டினார்கள். தமிழுக்கு அமுதென்று பேர் என்று மேடையில் முழங்காத அக்காலத்தில் தமிழை பேண, தமிழில் பேச, தமிழில் எழுத முனைகிற இளவட்டங்களை பற்றி நம் சமுதாயத்தின் மதிப்பீடு என்ன? பித்தர்கள் என்பதே. இதையும் உணர்ந்தவர்கள் வனமலர் சங்கத்தார். உலகத்தின் அலட்சியத்தையும் தூற்றலையும் துணிவோடு ஏற்றுக்கொண்டார்கள். சங்கத்தை காட்டுப்பூவாக ஏற்றுக்கொண்டதைப் போல் திங்கள் இதழை பித்தனாக அழைக்க சுணங்கவில்லை. பித்தன் மலரின் முதல் இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் மாதம் விபவ ஆண்டு கார்த்திகை திங்களில் வெளிவந்தது. ஆருயிர்கட்கெல்லாம் நாம் அன்பு செய்யல் வேண்டும் என்னும் குறிக்கோளை தாங்கி மலர்ந்தது. திரு காமு ராமசாமியை ஆசிரியராக கொண்டு திரு மாப்பா பெரியசாமியால் வனமலர் சங்கத்திற்காக வெளியிடப்பட்டது. எங்கே அச்சிடப்பட்டது? தொடக்கத்தில் ராயப்பேட்டை சாது அச்சுக்கூடத்தில் அச்சிடப்பட்டது. பித்தனின் த தரம் என்ன உயர்வானது. பெரியசாமி தூரன், சு கோதண்டராமன், சா குருசாமி, வ அழகப்பன், ஓ வி அழகேசன் முதலியோர் பித்தனுக்கு எழுதினார்கள். இவர்களுக்கெல்லாம் மூத்தவராகிய ச து சுப்பிரமணிய யோகி தொடர்ந்து பித்தனுக்கு எழுதி வந்தார். திரு தா சீனிவாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அக்டோபரில் ரஷ்ய நாட்டில் நிகழ்ந்த உலகத்தை உலுக்கிய பெரும் புரட்சியை பற்றியும் சோவியத் ஆட்சி முறையை பற்றியும் தொடர் கட்டுரைகள் எழுதினார். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்பார்கள். அதைப்போல் இளைஞர்கள் நடத்திய மக்கள் கவனத்தை கவராத பித்தன் புகழும் எட்ட வேண்டிய இடங்களுக்கு எட்டியது. எனவே பித்தனின் இரண்டாவது மலரின் நான்காம் இதழில் அப்போது மாத இதழாக நடந்து வந்த ஆனந்த விகடன் விளம்பரம் செய்தது. ஆனந்த விகடன் ஒரு நூதன மாத பத்திரிகை. பனிரெண்டாயிரம் சந்தாதாரர்களை உடையது. ஐந்தாம் ஆண்டு பிறந்து விட்டது. மாதிரி பிரதி இனாம் என்ற விளம்பரத்தை பித்தன் தாங்கி வந்தது. ஒரு காலகட்டத்தில் ஆனந்த விகடன் பெரியார் திரு ஈ வே ராமசாமியின் கட்டுரைகளை கேட்டு வாங்கி போட்டு வளர்ந்தது. இப்போது நினைவிற்கு வருகிறது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.